ஆண்ட்ராய்ட் போன்ல வர ஆப்ளிகேஷன் மாதிரி விளையாட்டுகளும் நாளுக்கு நாள் விதவிதமா அறிமுகமாயிட்டே வருது. தன்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் கவலைக்குமான ஒரு முற்றுப்புள்ளி தான் விளையாட்டுன்னு மனுஷன் கருதிட்டு இருக்கிறான். மனசுக்கு புது உற்சாகத்தையும் கான்சென்ட்ரேஷன் கொடுக்கிற ஒரு பக்குவத்தையும் விளையாட்டு தான் தருது. அதனால நம்மளுடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி பல்வேறு புதுமையான விளையாட்டுகளை மனுஷன் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட விளையாட்டு பட்டியல்கள்ல kodaikanal ல கோடை விழாவுல நடக்கிற வாத்து பிடிக்கும் போட்டி ரொம்பவே முக்கியமானது. மலைகளோட இளவரசி அப்படின்னு சிறப்பா கொண்டாடுற kodaikanal ல ரொம்பவே அற்புதமா நடைபெற்று வருது கோடை விழா. இந்த விழாவோட சிறப்பம்சமா கொடைக்கானல் போட் கிளப் சார்பில் நடத்தின படகு போட்டிகள் சுற்றுலா பயணிகளை கவனத்தை ஈர்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். துடுப்பு படகு போட்டி, பெடல் படகு போட்டி, ஒலிம்பிக் புகழ் ஸ்கல் படகு போட்டி, இந்த மாதிரி போட்டிகளால களை கட்டிய விழாவோட ஹைலைட்டா அமைஞ்சது என்ன தெரியுமா? வாத்து பிடிக்கிற போட்டி தான். அது என்ன வாத்து பிடிக்கிற போட்டி அப்படின்னு கேக்குறீங்களா? kodaikanal ஏரியில சில்லுன்னு இருக்கிற தண்ணியில படகுல சவாரி செஞ்சுக்கிட்டே நீர் மேல மிதக்கிற வாத்துகளை பிடிக்கணும். ஆறாவாரத்தோட துடுப்பை எடுத்துக்கிட்டு படகுக்காரங்க துரத்துறதும் வாத்து அவங்களுக்கு போங்கு காட்டுறதும் இந்த மாதிரி கண்ணுக்கு அழகா விருந்தா இந்த விளையாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ தமிழகம் மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இந்த கேம் ஃபேமஸ் ஆயிட்டு வருது. இந்த வருஷம் உள்ளூரை சேர்ந்த கிருத்திகா குழுவினர் 2 நிமிஷம் 12 வினாடிகள்ல வாத்தை பிடிச்சு பரிசை தட்டிட்டு போயிருக்கிறாங்க. இங்கேயும் பொண்ணுங்க தான் ஃபர்ஸ்டா. சம்மர்ல இளைப்பாறதுக்கும் மலைகளுடைய இளவரசியான kodaikanal ல இயற்கை அழகா ரசிக்கிறதுக்காகவும் வெளிநாட்டுல இருந்து வர சுற்றுலா பயணிகள் தவறாம பார்த்து ரசிக்கிற இந்த வாத்து பிடிக்கிற வைபவத்தை நீங்களும் ஒரு தடவை நேர்ல பார்த்து மகிழுங்க.
35 வருஷம் மொத்த கெத்தையுமே வந்து 3 வாரத்தில் வேஸ்ட் பண்ணிட்டார். அதாவது தன்னோட கட்சி ஜெயிக்கணுன்றதுக்காக கட்சி நடத்தணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும்னு ஏதாவது ஒரு தம்பி போய் சீக்கிரம் சொல்லுங்க.